மந்தத்தின் உணர்வை செயல்படும் போது எதனதன் நிலையோ அந்த மதங்களுக்கு ஒப்பாக இயங்கி நடப்பதும் ஆண்டவனுக்கு விரோதமாக நடந்தால் தண்டிப்பான் என்றும் இப்படி மதங்கள் கூறப்பட்ட நிலைகள் தான் மத வளர்ச்சிகள் அதிகமாகி போர் முறைகளில் இன்று மதங்கள் மாறி இனங்கள் மாறி போர் முறைகள் மாறி இன்று மனிதனுக்கு மனிதன் இன்றைக்கு விலங்கினங்களைப் போல மாறும் தன்மை வந்தது. ஒரு மதத்துக்குள் பல இனங்கள் இருப்பினும் இனங்களுக்கு போர் செய்து பிஞ்சு உள்ளங்களாலும் அழித்திடும் உணர்வே வருகின்றது தவிர இரக்கம் என்ற நிலை அங்கு மறைக்கப்படுகின்றது. இதை போன்ற உலகம் இன்று மனிதன் உணர்வே மிருக நிலைக்கு உணர்ச்சிகள் மாறும் காலம் வந்துவிட்டது. மனிதனுக்கு மனிதனை சிந்திக்கும் தன்மை இழக்கும் நிலையிலிருந்து ஒரு நாட்டின் மீது ஒரு குண்டை போட்டு அழித்து விடலாம் என்ற அணுக்களும், ஒரு விஷத்தன்மை பிரித்து விட்டால் மற்ற நாட்டை அழித்து விடலாம் என்றும், மற்ற நாட்டை அழித்துவிட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்றும், விஷத்தின் தன்மை தூவிவிட்டால் உலகின் தன்மை நிலைகள் நஞ்சு கொண்ட நிலைகள் மாறிவிடும் என்று விஞ்ஞான அறிவால் உலகை அழிக்கத்தான் முடிகின்றது தவிர ஒரு பக்கம் உடலின் உறுப்புகளை மாற்றி மனிதன் வாழை செய்கின்றான். ஒட்டு மொத்தமாக இந்த விஷயத்தின் தன்மை கண்டு அனைத்தும் அழித்திடும் நிலையும் உருவாக்குகின்றான். இதை போன்றுதான் இந்த விஞ்ஞான உலகில் பேரழிவின் தன்மை வருகின்றது. இன்று அமெரிக்கா தன் விஞ்ஞான அறிவில் மேற்கொண்டு விட்டாலும் இன்று நாம் தரித்திரவாதி ஆக்க வேண்டும் என்றால் இந்த விளையும் பொருள்களை விளையாது செயல்படுத்துகின்றான். இன்று சாதாரண நீக்குற நாடுகளில் இதே தன்மை கொண்டு ஒரு விஷச்செடிகள் உருவாக்கிய பின் அங்கு இருக்கக்கூடிய தாவரங்கள் உணவாக உட்கொள்ளும் உணவுகள் மலடாக்கி விடுகின்றது. விதைகள் விளைப்பதில்லை. அங்கு உணவில்லாத தத்தளிப்பதும் இவன் உணவு கொடுத்து அவர்கள் காப்பது போர்களும் இதை போல அடிமைப்படுத்திக் கொண்டு தனக்கு மீறக்கூடாது என்றும், ஏனென்றால் நீக்ரோக்கள் மிகவும் வலிமை கொண்டவர்கள், அந்த வலிமை கொண்டு சிந்திக்க திறந்தால் நம்மளை ரெடிக்கு விடுவான் என்றும் நீக்ரோக்களின் உணர்வின் தன்மையை அந்த நாட்டை கைப்பற்றி தான் இன்று அமெரிக்கா வாழ்கிறது. அவர்களை அடிமையாக தான் வைத்திருக்கின்றனர். இதை போன்ற நிறைய உலகில் இருக்க போகும்போது விஞ்ஞான அறிவால் உலகை அடக்கி தன் உணர்வின் தன்னை தன்னை பாதுகாக்கும் உணர்வுகள் இருக்கும். இது சத்திரிய தர்மம் என்றும் இவனை கொண்டாலும் சத்திரிய தர்மம் அது பாவம் அல்ல. ஆக சாதாரண மனிதன் ஒன்றை கொன்றான் என்றால் அவன் பாவம் செய்தவன். ஆக அரசன் தனக்கு வேண்டியதை இப்போது அமெரிக்கா நம் நாட்டின் பக்கம் அவன் வேண்டியதை கொடுக்கவில்லை என்றால் நம் நாட்டையே அழித்திடும் நிலையும் எதிரிகள் உண்டாக்கி அதற்கு தக்கவாறு நமக்கு பகைமைகள் உண்டாக்கி நம்மை அழிக்கதான் முயற்சிக்கின்றான். அவன் நாட்டைப் போல நாமும் இங்கு பண்புபட்ட மனிதர்களாக வாழ வேண்டும் என்ற நிலைகள் இல்லை. இந்த நிலையில் தான் விஞ்ஞான அறிவுகள் வளர்ந்தாலும் மனிதனை அழித்திடும் உணர்வுகள் விளைந்து விட்டது. இந்த நிலையில் மனிதனுக்குள் விளைந்து அசுர உணர்வுகள் விளைந்தும் அசுர சக்தியில் வாழ்ந்து இந்த பூமியை மனிதனை உருவாக்கிய நிலைகள் அழியும் தருமம் வந்துவிட்டது. ஆகவே ஒரு விஷயத்தின் தன்மை நாட்டுக்கு நாடு அமெரிக்கா ரஷ்யாவை ஒதுக்கிவிட்டேன் என்றான். அவன் கண்டுபிடித்த அதிசய நிலைகள் விஷத்தன்மைகளோ மற்ற போர் முறைகள் உண்ட கருவிகளோ வான்வீதியின் தன்மைகள் கண்டுணர்ந்தாலும் இவனை அழித்து விட்டால் அது வளராது தானே ராஜா என்ற நிலைகள் அமெரிக்காவுடைய போக்குகள் இருந்ததனால் அமெரிக்கா ரஷ்யாவுடைய செயலாக்கங்களை ராஜதந்திரமா உணவின் ஆசை கொண்டு மக்களை மயக்கி அதற்குள் அங்கு இருக்கக்கூடிய ரஷ்யங்களை அளந்து அந்த நாட்டின் தன்மை பிரிக்கும் தன்மை கொண்டு மதங்கள் பெயரால் பிரித்து அந்த மதங்களுக்கு வேண்டிய உணவை கொடுத்து அங்கு மதங்களால் பிரிக்கப்பட்டது.
இதே போலதான் நம் இந்தியாவிலும் பிரிட்டன் பதவி எடுக்கும் போது மத இனங்களை போர்களை மூட்டிவிட்டு அவன் இதன் வழிகொண்டு அவன் ஆட்சி புரிந்து வந்தான். ஆக எந்த கடவுளும் அன்று காக்கவில்லை, ஆனால் இன்றும் காக்கவில்லை. இதை போன்ற நிலைகள் வரப்படும் போது அவன் கண்டு உணர்ந்த விஷத்தன்மைகள் அவன் சோத்துக்கு இல்லை என்றால் ஒவ்வொரு நாட்டுக்கும் அவன் மற்ற வீழ்த்தி விடுவான் என்று அல்ல. அமெரிக்கா இவனை அடக்கினான், ஆனால் மற்றவர்கள் அடக்கும் உணர்வு போலீஸ்காரன் போல இன்று அமெரிக்கா செயல்படுகின்றான். ஆனால் அதே சமயத்தில் ரஷ்யாவில் செய்த மிக நவீன ஆயுதங்கள் அனைத்தும் அணுகுண்டோ ஹைட்ரஜன் குண்டோ இதை போல விஷ கதிர் இயக்கங்களோ இவை அனைத்தையும் இன்று மற்ற நாடுகளுக்கு பரவிவிட்டது. ஆக எந்த நிமிஷமும் ஆத்திரப்பட்டால் அவன் வெளிப்படும் வெளிப்படும் வெடித்திடும் உணர்வுகள் இன்று நஞ்சு பரவிடும் நிலைகள் இந்த 2000க்குள் வந்து விடுகின்றது. இந்த விஷத்தன்மைகள் அதாவது நாம் இன்று பார்ப்போம், போபாலில் மற்ற பூச்சிக்கொல்லிகளை தயாரிக்க கடும் விஷத்தை கொண்டு மற்றதோடு கலந்து அந்த மருந்துகளை நாம் வயல்களை தூவினால் பூச்சிகளை கொண்டுவிடும். ஆக இதனுடைய வீரியத்தன்மை குறைத்து மற்றதோடு இணைத்து அது தூவப்படும் போது பூச்சிகளை மட்டும் கொல்லும், மனிதனை இது தாக்காது என்ற நிலை அவன் எடுத்து செய்கின்றான். அப்படி செய்யும் போது அது அதனுடைய பாய்லர் வெடித்து விட்டது, விஷத்தன்மை கவருது. போபால் என்ற நிலையில் பல நூறு மைல் அகலத்திற்கு அது பட்ட இடமெல்லாம் மிருகங்கள் மடிந்தது, மனிதர்கள் மடிந்தனர், கண்கள் இழந்தனர். ஆக இதை போன்ற நிலையில் இது அமெரிக்காவின் செயலாக அவன் செய்த உற்பத்தி தான் இது. அதன் வழிகள் இங்கே பூச்சிகளை கொண்டு மனிதனை காக்க தாவர இனத்தை வளர்க்க என்ற நிலைகள் வந்து இதை போன்ற நிலைகளும் விஷத்தன்மைகளை தம்மை அறியாமலே இயக்கி விடுகின்றான். இது தெரிந்தல்ல, அவன் தெரிந்தே செய்தவன், தெரியாமல் அல்ல. ஆக ஒரு பகுதியில் இது விஷத்தன்மை கவர்ந்தால் அதை நடுமையமான நிலைகள் வரப்படும் போது இந்த விஷங்கள் கவரப்பட்டு சூரியனால் கவரப்பட்டு மனிதனுக்கு நுகரப்பட்டு சிந்திக்கும் தன்மை இழக்கப்பட்டு ஒருவனுக்கு ஒருவர் பிரியும் தன்மை வந்து இப்படி விஞ்ஞான அறிவால் பல நிலைகள் கொண்டு பல மூலைகளில் ஆக மற்ற பூச்சிகளை கொல்ல என்று வந்தாலும் இதை போல அவன் ஒவ்வொரு பகுதியின் தன்மை பற்றி அதனை சிறுக சிறுக ஊடுருவி கசிவுகளை ஏற்படுத்தி அங்கிருக்கும் மனிதனை சிந்தனையற்ற நிலையை உருவாக்குகின்றான். இதையெல்லாம் எமது குருநாதர் தெளிவாக காட்டினார். இன்று உலகம் மனிதன் அழிந்திடும், மனித சிந்தனை மறைந்திடும் நிலை வரும்போதுதான் இன்று 2000 என்று வரப்படும் போது உங்களை காக்க இந்த சக்திகள் நீங்க பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை உங்களுக்கு விஞ்ஞான அறிவும் ஆக மெஞ்ஞான அறிவும் எவ்வாறு என்ற நிலையில் விஞ்ஞானத்தில் பெற்ற உணர்வு ஒளியின் தொடரை உங்களுக்குள் பதிவாக்கி வரும் எதிர்காலத்தில் இந்த விஷயத்தின் தன்மை அடக்கும் வல்லமை உங்களுக்குள் வர வேண்டும் என்பதற்குத்தான் இயற்கையின் உண்மையின் நிலையை உங்களுக்குள் பதிவாக்குகின்றேன். நினைவு கொள்ளுங்கள். துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளுங்கள். எண்ணும் போது கவரும் சக்தி வருகின்றது. இதை போல நம் மூதாதைகளின் உணர்வுகள் உடலை விட்டு பிரிந்தால் இன்றைய நாள் நாம் கூட்டு அமைப்பாக இருந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்தால் இந்த உடலை பெற்ற நஞ்சு இயக்கங்கள் கரைந்து விடுகின்றது. உயிருடன் ஒன்றி உணர்வும் ஒளி அலைகள் பெருகுகின்றது. துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் வளரச் செய்கின்றது. அவ்வாறு வளர்ந்தால் அந்த குடும்பத்தை சார்ந்தோர் அவர் முன் சென்றால் அந்த ஆன்மாவின் தொடர் கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் சப்தரிஷி மண்டலங்களையும் பெற வேண்டும் என்று இயங்கினால் எளிதில் பெற்று குடும்ப வாழ்க்கையில் வரும் இருளை அகற்றி வரும் நஞ்சுத்தன்மையை மாற்றிடும் நிலை வருகின்றது. ஆகவே காலை துருவ தியானத்தில் தொடர்ந்து நீங்கள் எடுத்து அந்த உணர்வின் தன்மை நீங்கள் பெற்று இல்லற வாழ்க்கையில் இருளை அகற்றி நாம் நுகரும் நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றும் நீங்கள் இந்த திறன் பெற வேண்டும் என்பதால் இதை உங்களுக்குள் பதிவாக்குகின்றேன். நேரம் ஆவதென்றல்ல, இந்த உணர்வுகள் உங்களில் செவிகளில் பதிந்தாலும் இந்த உணர்வுகள் பரவுகின்றது ரேடியோ அலைகள் போல. நீங்கள் நண்பரிடத்தில் சொன்னால் அது பதிவாகி அவரும் சிந்தித்து அந்த உணர்வின் நுகர்ந்து அவருக்குள் தீமை பகமை உணர்வு பலராது தடுக்கும் உதவும். இன்று ஒரு இடத்தில் ஆக்சிடென்ட் ஆன என்றால் அது ஒரு மனிதன் கண்ணுண்டு உற்று பார்த்த பின் நாக அடுத்த நண்பரிடத்தில் இந்த மாதிரி மோதியது அதிர்வானது என்று அவன் பார்த்த உண்மைகள் கொண்டு சிதைந்த உணர்வுகளை சொல்லப்படும் போது கேட்டிருந்த உணர்வு அதை நுகர்ந்து அது பதிவாகிவிட்டால் அது ஆன்மாவாகின்றது. புலனடங்கி தூங்கும் போது எங்கேயோ சென்ற மாதிரி, ஆக்சிடென்ட் ஆன மாதிரி, யாரோ துரத்துவது மாதிரி இதையெல்லாம் கணாக்களை பார்க்கின்றது. இதெல்லாம் பதிந்த உணர்வு உடலை சென்று உணர்வு உயிர் அதை இயக்குகின்றது. புலனடங்கி தூங்கினாலும் அந்த உணர்ச்சிகளை நம்மை எழுப்புகின்றது, அறிய செய்கின்றது. ஆனால் விழுந்தெழுந்தால் நமக்கு தெரிவதில்லை. காரணம், நுகர்ந்த உணர்வுகள் நாம் பதிந்த அணுக்கள் அது வளர்ச்சி அடைகின்றது. இப்படித்தான் பல கணாக்களில் நம்மை எரியாமல் இயக்கணும். இதை போல அந்த உணர்வு நுகரப்படும் போது நமக்கு கணாக்கள் வருவதும் இதேதான். ஆகவே உண்மையின் இயக்கத்தை நீங்கள் அறிய வேண்டும். இயக்கத்தின் தன்மையை நஞ்சினை வென்றிடும் ஆற்றல் பெற்ற மனித உடலில் அருள் ஞானி நஞ்சினை வென்று உணர்வு வழியாக மாற்றி அந்த அருள் உணர்வை உங்களுக்குள் பதிவாக்கி நாளை வரும் எதிர்காலத்தில் எப்படி கடவுளின் அவதாரத்தில் வராகன் சாக்கடைக்குள் இருக்கும் நாத்தத்தை படர்ந்து நல்ல உணர்வை நுகர்ந்து மனிதனாக உருவாக்கியதோ, மனிதனான பின் இந்த நச்சுத்தன்மையை நீக்கி உணர்வை ஒளியாக மாற்றிய அருள் மகிழ்ச்சி உணர்வை நீங்கள் நுகர்ந்து உங்கள் உடலுக்குள் சேர்த்து நச்சுத்தன்மையை நீக்கிடும் அந்த அருள் சக்தி நீங்கள் பெற வேண்டும். இந்த காற்று மண்டலத்தில் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் பரவி உள்ளது. அவன் பெற்ற உண்மையும் அவன் நீக்கிய உணர்வையும் இயக்கின் தன்மையும் உங்களுக்குள் நினைப்படுத்திவிட்டும் ஒரு விஞ்ஞான அறிவு வரப்படும் போது இன்னது இன்னது என்று சொல்லி முழுமையின் நிலையில் ஊட்டுவது போன்றும் ஆக விஞ்ஞான அறிவு மெஞ்ஞானத்தின் நிலையை கண்டு முழுமை அடைந்த அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை அவன் கண்ட உண்மையும் அவனில் விளைந்த உணர்வுகளும் இன்று பரவி இருப்பதும் ஒளியின் உணர்வாக பெற்றதையும் உங்களுக்குள் நினைவுபடுத்தி பதிவானத்தும் இந்த நினைவில் உங்கள் வாழ்க்கையில் வரும்போதெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும். தீமையோ கஷ்டமான நிலையோ வேதனை நுகரப்படும் போதெல்லாம் அது உள்புகுந்து உங்களை தீமைகள் அகற்றிடாது, தீமைகளை உருவாக்கிடாது. அருள்ஒளி என்ற உணர்வை நீங்கள் நுகர்ந்து இந்த தீமை அகற்றி அல்லது தனக்குள் இணைந்த நிலைகள் மாற்றி அமைத்தல் வேண்டும். நாம் உங்களை நீங்கள் திரும்பி பாருங்கள். உங்களை நீங்கள் கோபிப்பது நீங்களா? வேதனைப்படுவது நீங்களா? இல்லை. நாம் நுகரும் உணர்வுகள் தான் நம்மை அதை இயக்குகின்றது. ஆறாத அறிவால் நீக்கப்பட்ட நாம் எதனை கொண்டு நீக்க வேண்டும்? எண்ணெய் பட்டால் எண்ணெய் கொண்டு சீமெண்ணெய் கொண்டால் அதே எண்ணெய் கொண்டு அழுத்தமான எண்ணெய்களை நீக்கிவிடலாம்.
ஆக தண்ணீர் பட்டால் எண்ணெய் கலந்து கொண்டு எண்ணெய் கொண்டு தண்ணீரை கொண்டு கழுவ முடியாது. எண்ணெய் கலந்த மற்ற உலகத்தின் தன்மை கொண்டு இதுடன் நீருடன் கலக்கப்படும் போது இது தன்னுடன் நினைத்து பிரிந்துவிடும். இதை போலதான் அருள் ஞானின் உணர்வினை உங்களுக்குள் கலந்து மெய் உணர்வின் தன்மையை நீங்கள் பெற்று இனி பிறவியில்லா நிலைகள் அடைவிடும். விஞ்ஞான அறிவில் வரும் பேரறிவிலிருந்து உங்களை மீட்டி இனி பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்று இந்த ஆசையைத்தான் நாளை வரும் எதிர்காலத்தில் இந்த தியானத்தில் இருந்தோர் நீங்களும் உங்களை காக்க, உங்கள் அறிவுள்ளோர்களுக்கு இதை சொல்ல, அவர் உணர்விலும் பதிவாக்க, இப்போ நீங்கள் இட்ட தியானத்தால் பொது விதிப்படி வெளிப்பரப்பிய உணர்வுகள் அவர்களும் நகர அவருக்குள் அந்த தீமை வென்றிடும் உணர்வு வளரச் செய்வது நமது தலையா கடமையாக வேண்டும். ஏன் உயிரை கடவுள் நுகர்ந்ததை உருவாக்குவது உடல், அதுவே சிவமாகின்றது. அவன் வீற்றிருக்கும் ஆலயம் அது என்ற நிலைகளை நாம் ஒவ்வொரு மனிதனும் எண்ணி அங்க பகமை உணர்வு போகாதபடி அந்த உயர்ந்த ஞானத்தை அவரிடம் சொல்லும் போது இந்த உணர்வின் தன்மை அங்க பதிவாக்கினால் அந்த ஆலயம் பரிசுத்தமாக அந்த உணர்வுகள் செயல்படும். ஆகவே நாம் எண்ணும் இந்த உணர்வுகள் நமக்குள் தீமை புகாது தடுக்கவும் இது உதவும். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் சிந்தியுங்கள். நாளை வரும் எதிர்காலம் 99 என்று பிறக்கும்போது நாம் இதையெல்லாம் மாற்றி நாம் இருந்த இடத்திலேயே இதுதான் டிவியில் ஒளிபரப்பு செய்தது. ஒவ்வொரு நிமிடமும் இந்த எண்ணங்கள் வளர்ச்சியாகி அந்த உணர்வு ஒவ்வொரு இடத்திலும் பரவச் செய்து உண்மையின் இயக்கத்தை அறிந்து நம்மை அறியாத பகமுணர்வு அகற்றி நாளை வரும் தீமை நிலைகள் விஞ்ஞான அறிவால் பரவும் தன்மையிலிருந்து நம்மை மீட்டிக்கொள்ள இந்த உணர்வின் நினைவுகள் நினைவாக்கப்பட்டு அந்த நினைவின் தன்மை கொண்டு அன்று கூட்டு தியானம் என்று அறிவிக்கல் வரும். அந்த கூட்டு தியானங்கள் அவரவர்கள் வீட்டிலே அமைந்து ஒரு இடத்தில் குவிந்து ஆக இடம் பிடித்தவரிலும் அருகில் உள்ளோர் சேர்ந்து ஒரு கூட்டு அமைப்பாக இருங்கள். அந்த கூட்டு அமைப்பாக இருந்து இந்த உணர்வின் தன்மை நாம் ஏங்கி பெற்று இந்த உலகில் நச்சுத்தன்மை நீங்க வேண்டும், மக்கள் மத்தியில் அருளொளி படர வேண்டும், இருளை அகற்றும் அருள் பொருள் பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் படர வேண்டும் என்று நாம் ஏக காலத்தில் இது ஏங்கி பெற்றோம் என்றால் இந்த உணர்வுகளை பரப்பப்படும் போது நஞ்சை வேண்டிய உணர்வுகள் ஏகோபித்த நிலையில் படரப்போகும்போது எப்பகுதியில் இதனை பெருக்குகின்றமோ அப்பகுதியில் இது வராது பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆகவே இதை போன்ற நிலையில் உருவாக்கப்பட வேண்டும் என்று எமது குருநாதர் உணர்வின் தன்மையை ஆக எமக்குள் பதிவு செய்ததை காலம் நெருங்க நெருங்க அதை உங்களுக்குள் பதிவாக்கி உங்களையும் காத்து உங்களை சார்புடையோர் நிலை காத்திடும், அவர்கள் அவர்களுடைய சார்புடையோரை காத்திட இந்த நாம் உபதேசித்த உணர்வு பதிவாக்கி நினைவுகள் இந்த பூமியில் அசுர உணர்வுகளை மாற்றி அருள் என்ற உணர்வுகளை இங்கே பரப்பச் செய்து விஞ்ஞான அறிவு வந்த இந்த தீமைகளை மாற்றி ஆக மனிதன் பக்தி என்ற நிலையில் மதத்தால் மனிதனுக்குள் உருவாக்கப்பட்டு வெறிகொண்டு தாக்கும் உணர்வு பரவி இருப்பதை அருள் என்ற உணர்வை பரவச் செய்து மற்றொன்றை இன்னொரு விஷத்தன்மை கொண்டு இயக்கும் இந்த உணர்வுகளை மாற்றி மனிதனுக்குள் பேரருள் என்ற உணர்வினை உருவாக்க இது உதவ வேண்டும் என்று உங்கள் உயிரான ஈசனை வேண்டி உங்கள் உடலுக்குள் அந்த அரும்பெரும் சக்தி பெருக வேண்டும் என்றும் நீங்கள் கேட்டிருந்த உணர்வு உங்கள் ஈசனுக்கு உதவி செய்ய ஈசனுக்கு அபிஷேகிக்கின்றேன். உங்கள் உடலுக்குள் இருக்கும் நல்ல அணுக்களுக்கு அமுதை கொடுத்து அருவுணர்வை பெறும் தகுதி என்ற சத்துள்ள ஊட்டை அங்கே உணவாக்கின்றது டாக்டர்கள். ஆக உடல் நலிந்தால் சத்துள்ள உணர்வை ஊட்டா சத்தாகி உடலை பெருக்க செய்கின்றனர். ஆனால் இந்த தீமையினுடைய வென்றிடும் அரு உணர்வின் தன்மை கேட்டறிந்த உணர்வு உங்கள் உடலுக்குள் பரவச் செய்து உங்கள் உடலுக்குள்ள அணுக்களில் அந்த தீமையை வென்றிடும் அணு சத்துணர்வை உங்களுக்குள் ஊட்டப்பட்டது இந்நேர வரையிலும். ஆகவே உங்கள் அறியாமலே இது சேர்கின்றது. உங்கள் அறியாமலே வேதனைப்படுவோர் நுகர்ந்தறிந்தால் விஷத்தின் தன்மை வளர்ந்து விஷத்தை பரவச் செய்து உங்கள் உடலை நலிய செய்கின்றது, சிந்தனை சதறச் செய்கின்றது. இதை போலதான் எமது குரு காட்டிய அருள்வழிப்படி உங்களை இத்தகைய நிலைகள் விளைய வேண்டும். விஞ்ஞான அறிவில் வரும் பேரழிவிலிருந்து மீள வேண்டும். ஆக பூமியின் நிலைகளை இன்று காற்றல வேண்டும். ஒரு சமயம் பூமியின் தன்மைகள் நீண்டு செல்லப்படும் போது அதன் உணர்வுகள் பூமியின் தலைகீழ மாறும் மாற்றங்கள் ஏற்படும் போதும் அன்று அதனை மாற்றி அமைத்து இன்று சீராக இயக்கச் செய்தால் இந்த பூமிக்குள் விளைந்த நிலைகள் விஞ்ஞான அறிவால் ஓசான் திரையில் கிளைக்கப்பட்டு விஷம் தன்மைகள் இங்கே பரவுகின்றது. இதை போன்ற விஷ அணுக்கள் வரப்படும் போது இதிலிருந்து அந்த அகசின் உணர்வின் தன்மை கொண்டுதான் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். முதல் மனிதனான நிலைகளில் அகசின் வெண்ணை ஏற்றி உணர்வின் தன்மை ஒளியாக இருக்கும் அவனின் உணர்வுகளை நாம் இங்கே பரப்பப்பட்டு ஆக விஷத்தன்மையால் இங்கே மேலெழும் விஷத்தன்மை சூரியன் வெளிப்படும் மற்ற கோள்கள் வெளிப்படும் உணர்வை அது தடுத்து நமக்கு உகந்ததை எடுக்கும் இந்த பூமியின் செயல் இழந்ததனால் தீமையின் உணர்வுகள் அணுக்குண்டால் மற்ற வெடிக்கப்பட்ட கதிரியக்க பொறிகள் நமது பூமியை பாதுகாப்பிற்கும் ஓசாந்தரையை கழித்து விட்டது. அது தீமையின் உணர்வுகள் பரவுகின்றது, மனிதனின் சிந்தனையை சதர்கின்றது. இதை போன்ற அசுர உணர்வு விளைகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து அந்த அகசின் கூறிய உணர்வின் தன்மை நாம் எல்லாம் எடுத்து இந்த ஓசாந்தரை அடைபட வேண்டும் என்று உங்களை பக்குவப்படுத்தி அது குறித்த எண்கள் வரும்போது குருநாதன் அறிவிப்பார். அதன் உணர்வு கொண்டு ஓசாந்தரை அடைக்க உங்க உணர்வுகள் உதவும். ஆக இந்த மனிதன் விஞ்ஞானத்தால் அடைக்க முடியவில்லை என்றாலும் அந்த விஞ்ஞானத்தால் இதை அடைக்க முடியாது. அந்த மெஞ்ஞான உணர்வை எடுத்து அந்த உணர்வை நோக்கி துருவத்தை நோக்கி அந்த உணர்வின் தன்மை வலுகண்ட உணர்வுகளை இதை எடுத்தால் கிழிந்த பாகங்கள் உணர்வின் அலையப்பட்டு நஞ்சினை அங்கே நிலைநிறுத்தி நமக்குள் திரைமறைவு என்ற நிலையை உருவாக்க இது உதவும். ஆனால் நாம் சாதாரண மனிதன் என்று எண்ண வேண்டாம். அருளுணர்வை நுகரப்படும் அதன் வழியை நமக்குள் செயல்படுத்த முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் நம்மை காப்போம், இந்த நாட்டை காப்போம், உலக மக்களை காப்போம், உலகை உருவாக்கிய அனைத்து உயிரும் ஈசன் என்று மதிப்போம். அந்த உடலை நாம் கோயில் என்று மதிப்போம். மனிதனா உருவாக்கிய அரும்பெரும் சக்தியை தெய்வங்களாக மதிப்போம். அதன் மதித்து அதன் வழியில் நாம் மூதாதைகள் உடலை வெற்றி சென்றால் அவன் ஈர்ப்பு வட்டத்தில் செல்லச் செய்து இந்த உடலிப்பட்ட நஞ்சினை கரைக்கச் செய்து அவர்களின் மொழி சரீரமாக்கி அவர்கள் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை கவரச் செய்து நாம் அவருடைய உணர்வு நமக்குள் இருப்பதனால் எளிதில் அதை கவர்ந்து நமக்குள் வரும் தீமைகளை மாற்றி நல் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் நாம் அனைவரும் திறன் பெற என்று துருவ தியானத்தில் இந்த நிலையில் இந்த பௌர்ணமி தியானத்தில் இதை நாம் செய்வோம். உண்மையை உணருங்கள்.
உங்க உயிரின் இயக்கம் இதுதான் என்றும் ஈசன் என்ற நிலைகளும் எல்லாம் காரணப்பேர்தான். ஆக நாம் உருவங்களாக பார்ப்பதும் அது உண்மையில் இல்லை. ஆக உருவங்களை அமைத்து அதை நிலை கொண்டு எண்ணங்களால் நாம் நுகரச் செய்த நிலைகள் தான் சிலைகள். ஆகவே இதையெல்லாம் அதை கடவுள் என்ற வேண்டாம். நாம் நுகரும் உணர்வை நம் உள் நின்று அது உணர்வின் தன்மை கொண்டு நமக்குள் இயக்குகின்றது. தெய்வமாகவும் குருவாகவும் கடவுளாகவும் அது உருவாக்குகின்றது என்பதை உண்மையை நாம் புரிந்து இந்த விஞ்ஞான வாழ்க்கையில் நாம் தெளிந்த மனம் கொண்டு வாழ்வோம். மகிழ்ச்சி நற்சக்தி பெறுவோம். குரு அருளார் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய அருள்வழியில் இந்த தெளிந்த மனதை பெற்று நம் மனதை தெளிவச் செய்து உணர்வின் ஒளியாக மாற்றும் உணர்வை நாம் பெற நம் மூதாதைகளை உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்தில் நினைந்து இந்த உடல் பெற்ற நஞ்சினை கரைக்கச் செய்வோம். அதன் வழி நாம் துணை கொண்டு நம் புவியில் அந்த குடும்பத்தை சார்ந்தோர் இருளை அகற்றி மெய்ப்பு காணச் செய்வோம். இன்று பக்தி மார்க்கத்தில் சாங்கி சாஸ்திர மடிந்த பின் அமாவாசை கண்டு அவருக்கு சாப்பிட்ட உணர்விட்டு அழைத்தார். அவர் உடலை துன்பமும் துயரும் எது பெற்றாரோ அந்த துன்பம்தான் இந்த குடும்பத்தில் விளை. ஆக அந்த வழி வழி துயரத்தை எடுத்து பகமை உணர்வுகளும் அல்லது வேதனை என்ற உணர்வுகளை வளர்த்து அந்த நோயின் தன்மைதான் வளருமே தவிர அது மாற்ற முடியாது. ஆகவே அத்தகைய நிலைகள் இருந்தாலும் நமது கால் மிதியடி மண்களை எடுத்தால் மந்திரவாதிகள் இதை கவர்ந்து அவர் ஆட்டி படைக்கும் பேயாக மாற்றி ஏவல் புள்ளி சூன்யத்திற்கு படைத்து விடுவார் அமாவாசை என்று இத்தகைய நிலை எடுத்தார். இதை போன்ற நிலைகளிலிருந்தால் விடுபட்டு இன்று நமது குருநாதர் காட்டிய அறுவழியில் பேரின்பத்தை பெறுவோம். இனி பிறவில்லா நிலை அடைவோம். பேர் ஒளி என்று பெறுவோம். உலகின் இருளை அகற்றும் பேர் ஒளியாக நாம் மாறுவோம். துருவ நட்சத்திரம் எப்படி ஆனதோ அதன் வழிகொண்டு பேரொளி என்ற நிலையில் பேரருளை பெற்று பேரொளி என்ற நிலையில் சப்தரிஷி மண்டலங்கள் வாழ்கின்றதோ அதன் தொடர்கொண்டு இந்த சூரிய குடும்பம் அழிந்தாலும் நாம் அந்த பிரபஞ்சத்தில் துருவ நட்சத்திரத்தின் ஏற்பட்டத்தில் இன்னும் 16 என்ற நிலையில் உலகில் வரும் நஞ்சினை ஒளியாக மாற்றும் திறன் பெற முடியும் இந்த மனித உடலில்தான். ஆக நினைவிருக்கும் போது இதை பெறுவோம். பேரருளின் தன்மை பெற இப்போது தியானிப்போம். ஏன்னா எனக்கு சொன்னதெல்லாம் புரியலன்னு நினைச்சு போயிடாதீங்க. குழந்தைகளுக்கு ஒன்றும் தெரியாது. பதிவான நினைவு கொண்டு அதை எடுக்கிறது. மிருகங்களுக்கு தெரியாது. நாம் சொல்லும் உணர்வு பதிவான பின் இங்கே வாடா என்றா போகுது. நாயிலிருந்து புலியிலிருந்து இவன் உணர்வை பாய்ச்சி அதனை பார்வையில் வைத்துக் கொண்டால் அது இயங்குகின்றது. இதை போலதான் அருளுடைய உணர்வை உங்களுக்குள் பதிவாக்கி இந்த நினைவின் தன்மை கொண்டு உங்கள் எண்ணத்தால் அதை பெற முடியும். தீமைகளை அகற்ற முடியும். உங்களை நம்புங்கள். எண்ணியதை இயக்குவது உயிரே, எண்ணியதை உடலாக்குவது உயிரே. அருள் பேரருளை நீங்கள் பெறுங்கள். இருளான உலகிலிருந்து நீங்கள் மீளும். இருளிருந்து அனைத்து மக்களும் மீள வேண்டும் என்ற ஒன்று சேர்த்த உணர்வின் தன்மை சேருங்கள். ஆக காற்று மண்டலத்துள்ள நச்சுத்தன்மையில் அகற்ற நாம் உணர்வின் வலிமை பெறுவோம். கூட்டு அமைப்பாக அருள் உணர்வை நமக்குள் பெறுவோம். இந்த உணர்வின் அதிர்வுகளை இப்புவியில் பரப்போம். இப்புவியில் கலந்துள்ள நச்சுத்தன்மையில் மறையச் செய்வோம் அல்லது அகற்றிச் செல்வோம். ஆக நாம் ஈர்க்கும் தன்மை இழக்கச் செய்தால் சூரியன் அதை கவர்ந்து சென்றுவிடும். உலகில் எத்தகைய விஞ்ஞானின் தன்மை இருந்தாலும் அதன் மனவின் தன்மையை நாம் பதிவாக்கிய பின் அதை ஈர்க்கும் நினைவு மறந்து அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் பெருக்கினால் பதிவு செய்த உணர்வு வந்து நமக்கு நினைவு வராதபடி தடுக்க காலையில் இத்தகைய துருவ தியானத்தில் அந்த அருளொளி பெற வேண்டும் என்றால் இந்த உலகில் நஞ்சித்தன்மையோ விஞ்ஞான அறிவால் வந்த பேரொழியோ கொலைகளங்களோ மற்ற நிலைகளை கேட்டுள்ள அந்த உணர்வுகள் நமக்குள் அணுவாக இருந்து ஈர்க்கும் தன்மை இழக்கச் செய்து, ஆனால் காலையில் 6 மணிக்கு துருவ தியானத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் நிலைகள் நாம் எண்ணும் போது அந்த சூரியன் 6 மணிக்கெல்லாம் நாம் ஈர்க்க முடியாததை கவர்ந்து தன் அடிகளை எடுத்துச் சென்றுவிடும். என்று எப்படி எந்த சூரியனும் சிக்காத நிலைகள் இருப்பதை, வெகு தொலைவில் இருப்பதை இன்று வால் நட்சத்திரம் என்று சொல்லும் அதன் உணர்வை சூரியன் கவரப்படும் போதும் அது கவர்ந்து தன் நிலைகளை எடுத்துக் கொள்கின்றதோ, இதை போல மனிதர்களாக இருக்கும் நாம் ஈர்க்க தவறினால் அதன் உணர்வின் தன்மை சூரியன் தனக்குள் கவர்ந்து சென்று தன் உணர்வெல்லாம் மோதப்பட்டு நஞ்சினை கரைத்து மாற்று நிலையாக மாற்றிவிடும். இதை போல நாம் ஒவ்வொரு மனிதன் ஆறாவது அறிவால் நாம் செயல்பட்ட உண்மைகள் நமது குருநாதர் காட்டிய அறவழியில் இவ்வாழ்க்கையில் தெளிந்த மனிதனுடன் வாழ்வோம். இந்த உடல் நமக்கு சொந்தமல்ல, இந்த உடலால் தேடிய செல்வம் சொந்தமல்ல. ஆக இந்த உடலால் தேடிய அருள் உணர்வு என்று இதுவே நமக்கு சொந்தமாகின்றது. இருளை அகற்றுகின்றது, மனித வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஊட்டுகின்றது. மகிழ்ச்சி என்ற உணர்வை நமக்குள் சேர்த்து இனி அடுத்து என்றும் பேரானந்த நிலை என்றும் பெருவீடு பெண்ணலை என்ற பெருவாழ்வு என்ற நிலைகள் அடைய நாம் இந்த மனித உடல் தான் சிறந்த இடம். இதிலிருந்து தான் நாம் பெற முடியும். குரு காட்டிய அருள்வழியில் பேரின்பத்தை பெறுவோம். பெருவாழ்வு என்ற நிலையை இன்று நாம் உருவாக்குவோம்.